உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur Sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஆக மீனராசி அன்பர்கள், உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவான் தான். உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் குரு பகவான் தான். இவர் கடந்த காலகட்டங்களில் தனஸ்தானத்தில் இருந்தார். அப்போது தனஸ்தானத்தில் இருக்கிறத விட மிகச்சிறந்த யோகம் வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அவர் அந்த இடத்துல இருந்தபோது எந்த மேன்மைகளையும் எங்களுக்கு அளிக்கலைங்க. அதுதான் இப்போ பிரச்சனை. என்னன்னா, அவ்வளோ நல்ல இடத்துல இருக்கும் பொழுது அவர் நல்லது கொடுக்கல. இப்போ மூன்றாம் வீட்டுக்கு போகிறார். இப்போ இது எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியுன்றது தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அவர் கொடுக்குற இடத்துல இருந்தது உண்மைதான். ஆனால் அந்த இடத்துல குரு குரு பகவான் நின்ற இடத்த சனி பார்வையும் ராகு பகவான் இணைந்து நின்ன காலம் கடந்த வருடங்களில் இந்த இருவர்களாலேயும் குரு பகவானால் முழுமையான பிரதிபலனை உங்களுக்கு கொடுக்க முடியலை. இதில் சிலருக்கு சர்வாஷ்ட வர்க்கத்தில் அஞ்சு வரலுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு யோகத்தை கொடுத்தது. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் லாக் ஆகிட்டார்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவரை அந்த சுபர் அந்த சுபரை பாவக்கிரகங்கள் பார்க்கும் பொழுது நூறு சதவீதமாக அவரால் வேலை செய்ய முடியாது. அவர் மேலே சனி பார்வை விழும் பொழுது அவரது பிரகாசம் குறைஞ்சிடும். இந்த மாதிரியான ஒரு நிலை. ப்ளஸ் இது எல்லாத்தையும் தாண்டி அவர் வக்கர நிலையை அடைஞ்சிருந்தார். அப்போது இது எல்லாமே கடந்த வருஷத்தில் உங்களுக்கு ஒரு நெகட்டிவ். இதில் குறிப்பாக குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்ததுனால, அஷ்டமத்தில் கேது இருந்ததுனால மீனராசி அன்பர்கள், குறிப்பாக மீனராசி அன்பர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி, உங்களது வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் பல்வேறு விதமான நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிங்க. குறிப்பாக சொல்லணும்னா திருமண விஷயத்தில் இதுதான் நம்ம வாழ்க்கை நினச்சி அந்த வாழ்க்கையை அடைய முடியாமல் தோல்விகளை சந்தித்து நம்பிக்கை துரோகங்களை அடைஞ்சி வைராக்கியத்தில் நிற்கிறவங்க பலர். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க மீனராசி அன்பர்கள். நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. நாம் இந்த அளவுக்கு இருக்கிறோம், நாம் நினைக்கிறவங்களும் அந்த அளவுக்கு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மனசு உங்களுக்கு உண்டு. பழகிட்டீங்கன்னா அவங்களுக்காக எந்த அளவுக்கு இறங்கி எப்பேற்பட்ட நன்மைகளையும் செய்ய யோசிக்க மாட்டீங்க. உங்கள் வேலையை விட்டுட்டு கூட மற்றவங்க வேலையை செய்வீங்க. அந்த அளவுக்கு இறங்கி செய்யக்கூடியவங்க. குறிப்பாக சொல்லணும்னா தொழில் வேலையிலையும் அதே போல தான். எந்த அளவுக்கு மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி மற்றவங்களுடைய நலனை கருதி நீங்கள் எல்லாம் ஒவ்வொன்றையும் பார்த்து செஞ்சீங்களோ அந்த அளவுக்கு நம்பிக்கை துரோகங்களை அடைஞ்சிட்டீங்க. காரணம், தனக்காரகன் பிளாக் ஆகிட்டாரு, தனஸ்தானாதிபதி இடத்துல சனி பார்வை விழுந்து அதனுடன் உங்களுக்கு ராகுவும் அந்த இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? குடும்பத்தில் பல குடும்பங்கள் ரீதியில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சவங்க மீனராசி என்பவர்கள் நீங்கள் தான். குடும்ப ரீதியில் இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் உடைச்சி ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்ட்டு மற்றவங்க பார்வைக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்களே தவிர உங்கள் மனசில் பரிபூரண நிம்மதி இல்லாத அளவுக்கெல்லாமே பல்வேறு விதமான சிரமங்களை சந்திச்சிட்டீங்க. ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் வாழ்ந்து காட்டணும், சாதிச்சு காட்டணும், நாலு பேருக்கு அதில் வைராகியத்திற்கு கட்டுப்பட்டு இந்த இடத்துல உங்களுக்குன்ட்டு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்களை ஒரு உச்சகட்டத்துக்கு கொண்டு போகணும், அடுத்த தலைமுறைக்கு அது பலமாக இருக்கணும்னு நினச்சி உங்களுடைய முயற்சிகளும் உங்கள் வைராக்கியமும் இந்த நிமிஷம் வரைக்கும் குறையாமல் இருக்கிற உங்களுக்கு மூன்றாம் இடத்துல போகக்கூடிய குருவால் என்ன நன்மை கிடைக்க போகுதுன்றது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய இந்த சனி பார்வையை விட்டு குரு விலகி மூன்றாம் இடத்துக்கு போகிறார். மூன்றாம் இடம்ன்றது ஒருத்தருக்கு வெற்றி சம்மந்தப்பட்ட இடம், முயற்சி சம்மந்தப்பட்ட இடம், சகாயம் சம்மந்தப்பட்ட இடம், தைரியத்துக்கும் வீரியத்துக்கும் சம்மந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல குரு பகவான் உட்காரும் பொழுதே நூறு சதவீதம் நீங்கள் தொழில் வேலையில் அடைஞ்ச பாதிப்புகளை சரி செய்ய போகிறீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க, தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறீங்க, அதில் ஒரு அங்கீகாரத்தையே உருவாக்க போகிறீங்க. உங்களை பார்த்து மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்கள் வளர்ச்சி இருக்க போகுதுன்றது நூறு சதவீதம் இதில் உண்மை. அடுத்தது உங்களுக்கு குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை, குரு பார்வை கோடி நன்மைகளை உண்டாக்கும். எப்பேற்பட்ட பாவவினைகள் அங்கே இருந்தாலும் அதை நீக்கிடும்ன்றது தான் இங்கே. குரு பார்வை பட்டாலே எவ்வளோ தோஷங்கள் இருந்தாலும் விலகிடும், எவ்வளோ நெகட்டிவ் இருந்தாலும் நீக்கிடும். அப்போது அவரது பார்வை நெகட்டிவ் நீக்கிறது மட்டும் இல்லாமல் பெரிய லெவலில் பாசிட்டிவ் உண்டாக்கிடுவார். அந்த பாசிட்டிவ் அந்த இடத்துல கிடைக்க போகுது. தயவு செய்து நடந்த மன உளைச்சலும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் பார்த்து நினச்சி வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய அற்புத வளர்ச்சியை மிஸ் பண்ணிட வேண்டாம். மூவ் பண்ணுங்க, வெற்றிகள் கிடைக்க போகுது. ஏன் இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, அவரது பார்வை டைரக்டாக உங்களது பாக்கிய சம்மந்தப்பட்ட மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களது பாக்கியத்தில் ஒன்பதாம் வீட்டில் விழுது. ஒன்பதாம் வீட்டில் குரு பார்த்தால் உங்களுக்கு எல்லா பாக்கியம் கிடைக்கும். திருமண மேன்மைகள், டைவர்ஸ் வரைக்கும் போன கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலே விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமா நினைக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சவங்களுக்கு மீண்டும் தொழிலை ரீஎன்ட்ரி கிடைக்கும். ஒரு தொழில் இல்லை, ரெண்டு தொழில், மூணு தொழில் செஞ்சுட்டு எதுலேயுமே ஒரு திருப்தி கிடைக்கல, எவ்வளோ பண்ணாலும் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் எல்லாமே ட்ராப் ஆகுது. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் அழகாக எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு வரேன், லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜில் பிரேக் ஆகுது, லாக் ஆகுது அப்படின்ற அளவுக்கு மன அழுத்தங்கள். அந்த அழுத்தங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். அதை விட இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பாக்கியத்தில் பார்க்கும் பொழுது இத்தனை நாளாக சொந்த பந்தம் உற்றார் உறவினர் உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்காக எத்தனையோ நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி இன்னைக்கு நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாகி நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாகிட்டீங்க. அப்போது இந்த இடம் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்த பார்க்கும் பொழுது இவங்களுக்கு எதிரில் மீண்டும் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுத்து வாழ்ந்து காட்ட போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. இந்த நம்பிக்கை துரோகங்களுக்கு எல்லாமே பதிலடி தர போகிறீங்க. கண்டிப்பாக இது சக்ஸஸ் கிடைக்குது. குறிப்பாக எனக்கு புத்திரபாகியம் கிடைக்கல, நான் எவ்வளவோ தெய்வ வழிபாடுகள் செய்துட்டேன், மருத்துவ ரீதியிலையும் எவ்வளோ முயற்சிகள் எடுத்துட்டேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இந்த வருடம் உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்குது. குறிப்பாக திருமணமாகி டைவர்ஸ் ஆகிடுச்சு, மறுமணத்திற்கு முயற்சி எடுக்கிறன்றவங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்குது. காரணம் என்னென்னா குரு பார்வை உங்களது லாபஸ்தானத்தில் விழுது. அந்த லாபம் பதினோராம் வீடு தான் உங்களுக்கு வந்து மறுமணத்திற்குரிய இடம். அந்த இடத்துல பார்க்கும் பொழுது மறுமணம் உங்களுக்கு நடக்க போகுது, நூறு சதவீதம் கிடைக்க போகுது. அடுத்தது உங்களது வாழ்க்கையில் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஏழாம் வீட்டை குரு பார்த்தால் திருமண வாய்ப்பு அமையும். மீனராசி அன்பர்கள் திருமண முயற்சிக்கு எத்தனையோ பொண்ணை பார்த்தோம், பெண்களுக்கு மாப்பிள்ளையை பார்த்தோம், ஆனால் செட் ஆகலை, என்னன்னே தெரியல அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த முறை குடும்பஸ்தானம் பலமடைஞ்சு போச்சு. அதே போல் முயற்சிக்கு சம்மந்தப்பட்ட மூன்றாம் இடத்துல குரு பகவான் மிகச்சிறந்த யோகத்தில் இருக்கார். அவரது பார்வை ஏழாம் இடத்துல விழுது. திருமணம் சார்ந்த இடத்துல, மனைவி சார்ந்த இடத்துல, மனைவிக்கு க பெண்களுக்கு கணவன் சார்ந்த இடத்துல. அப்போ இதை விட உங்களுக்கு பெரிய யோகம் வேற என்ன இருக்குது? குறிப்பாக சொல்லணும்னா மீனராசி அன்பர்கள், குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகிய மனசு உடைஞ்சவங்க. அந்த இலகிய மனசோட தன் வாழ்க்கையில் குடும்பம் குடும்பம்ட்டு இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கஷ்டங்கள் எத்தனையோ இருந்தாலும் அது எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்து அது எல்லாத்தையும் தாண்டி எதிர்நீச்சல் போட்டு சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் குடும்ப ரீதியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்துட்டு ரொம்ப ரொம்ப இழப்புகளையும் பாதிப்புகளையும் நெருக்கடிகளையும் சந்தித்து பண நெருக்கடிகளுக்கு ஆளாகி கடன் சுமைகளுக்கு ஆளாகி இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை, இன்னும் சிலர் வட்டிக்கு வட்டி வாங்கி தன்னுடைய கௌரவத்தை காப்பாற்ற கட்டி எவ்வளவோ சிக்கலையும் தாண்டி வந்துருக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் மனசில் நீங்களும் தெய்வத்தை வேண்டாத தெய்வம் இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் ரிலீஃப் ஆகணும், சாதிக்கணும்னு கண்டிப்பாக அதற்குண்டான வழியும் வாய்ப்பும் இந்த பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல பார்க்கக்கூடிய குருவால் உங்களுக்கு கிடைக்க போகுது. லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். தொழிலில் பெரிய லெவலில் லாபத்தை அடைய போகிறீங்க, வேலையில் பெரிய லெவலில் வெற்றிகள் அடைய போகிறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, இழந்த வேலையை மீண்டு அடைய போகிறீங்க, வேலை இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, மாற்றமே இல்லை. டெம்பரவரியான வேலையில் இருக்கிற பர்மனெண்ட் ஆக முடியலேன்ற வருத்தத்தில் இருக்கும் பர்மனெண்ட் ஆக போகிறீங்க. சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக பெரிய லெவலில் மாபெரும் வளர்ச்சி அடைய போகிறீங்க. குறிப்பாக நான்காம் இடம் உங்களுக்கு பலம், பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் பலமாக இருக்குது. அப்போது இந்த இடத்தை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு மண் பூமி சார்ந்த ரீதியில் மேன்மை அடைய போகிறீங்க. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அருமையான ஆதாயம் கிடைக்க போகுது. குறிப்பாக விவசாயத்துறை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போகிறீங்க. இந்த guru peyarchi உங்களுக்கு பெரிய லெவலில் யோகத்தை அளிக்க போகுது. பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கலை, அவங்களுடைய திருமண மேன்மைகள் கரெக்டாக அமையலை, அந்த திருமணத்தை பார்த்து பார்த்து செஞ்சு அதனால் பிரச்சனைகளை அடையக்கூடிய நிலை, இது எல்லாமே மாறுமா? தொழில், அவங்களுடைய தொழில் வேலை சார்ந்த வாய்ப்புகள் அமையுமா? அதில் மாற்றங்கள் கிடைக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்க போகுது. மாற்றங்கள் பெரிய இலக்கு அடைய போகுது. மொத்தத்தில் இந்த தருணங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக இருக்கும். குறிப்பாக மீனராசி அன்பர்கள் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழங்காலில் இருந்து உங்களுக்கு பாதம் வரைக்குமே சில பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். நரம்பு சில சிலருக்கு வந்து நரம்பு வந்து சுருண்டு கட்டியாகக்கூடிய அளவுக்கெல்லாமே சில பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய அளவுக்கு அற்புதமான மேன்மைகள் இந்த தருணத்தில் அமையப்போகுது. வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்க போகுது. அதற்குண்டான லோன் சார்ந்த கடன் உதவிகள் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பூமி சார்ந்த மேன்மைகள் அடைய போகிறீங்க. உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்ற சில ப்ராப்பர்ட்டிஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு அதனால் சில கடன் சிக்கலுக்கு ஆளாகி அதை மீண்டும் எப்படி வெளியில் கொண்டு வரதுன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் அதெல்லாமே கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் இதற்கு மேலே கிடைக்க போகுது. காரணம், உங்களுடைய மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பெரிய லெவலில் முயற்சியை உண்டாக்க போகிறார். நம்பிக்கை துரோகங்களும் பல்வேறு விதமான இழப்புகளும், அது மட்டும் இல்லாமல் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலும் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். வெளிநாட்டுக்கு போகணுன்ற முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த தருணம் ஒரு அருமையான ஒரு காலமாக இருக்கும். முயற்சிகளை நூறு சதவீதம் பலப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய இலக்குகள் அடைவீங்க. மற்றவங்க கிட்ட எப்பவுமே, அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் நாம் இந்த விஷயத்தில் இறங்குறோம், இது ஆகுமா ஆகாதான்ற குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு மாபெரும் யோகங்கள் இருக்குது, வளர்ச்சிகள் இருக்குது. தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. ஒரு அழகான அற்புதமான வளர்ச்சியை அடைய போகிறீங்க. ஆக இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே, இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக பலன் தரணும்னா உங்கள் ஜாதகம் ரொம்ப முக்கியம். அந்த ஜாதகத்தினுடைய பலம் உங்களுக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா நான் சொன்னது கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்குது. சர்வாஷ்ட வர்க்கத்தில் குரு பகவான் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கான்றது பொறுத்து தான் இந்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த குரு பகவான் ஒருவேளை ஒரு மூணு பரலுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுன்ட்டு பெற்றிருந்தா அதை விட மிகச்சிறந்த அமைப்பு வேறு எதுவுமே இல்லை. இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச வரமாக இருக்கும். பத்து வருஷமானாலும் நின்று சொல்லுவீங்க, அந்த வருஷத்தில் தான் என் வாழ்க்கையில் டோட்டலாக டேர்னிங் கிடைச்சது, பெரிய லெவலில் அதிர்ஷ்டங்களை நான் சந்தித்தேன், அந்த அதிர்ஷ்டங்கள் எனக்கு மாபெரும் யோகத்தை கொடுத்ததுன்ற அளவுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு மைல்கல்லாக இருக்கும். ஏன்னா இந்த பரல்களில் அந்த ஆறு பரல் ஏழு பரல் பெறும் பொழுது அவ்வளோ யோகத்தை அள்ளி கொடுக்கும், மிகச்சிறந்த ராஜயோகத்தை உண்டாக்கிடும். அதே மூணுக்கு குறைவாக வந்துருச்சுன்னு வச்சுக்கவே, அப்போது கண்டிப்பாக அது நெகட்டிவாக இருக்கும். அப்போது இதை நீங்கள் தீர்வாக ஆராய்ந்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது தான். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு எந்த ஒரு முடிவு எடுங்க. அது நூறு சதவீதம் வெற்றிகள் அளிக்கும். ஏன்னா மீனராசி அன்பர்கள் பொதுப்படையாகவே இலகிய மனமும் யதார்த்தமான குணமும் நேர்மையான சிந்தனையும் உங்களுக்கு இயற்கையாக உண்டு. அதனால் கடந்த காலகட்டங்களில் பட்ட இந்த சிரமங்களும் கஷ்டங்களும் எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவமாக நினச்சி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மாபெரும் வெற்றி காத்திருக்கின்ற எண்ணங்களோட நடந்த நெகட்டிவை மறந்துடுங்க, பாசிட்டிவை நினச்சி போல்டாக இறங்குங்க, உறுதுணையோடு இறங்குங்க. உங்கள் வைராகியத்தை இதுக்கு மேலே காட்டுங்க. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போகிறீங்க. ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய இந்த குரோதி வருடம் முழுவதும் குரு பகவான் இந்த இடத்துல தான் இருக்க போகிறார். இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். ஆக மொத்தத்தில் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.